தொடர்வண்டி நிலையம் சொன்னா தெரிய மாட்டேங்குது, தானின்னு சொன்னா தெரிய மாட்டேங்குது, உணவு கடையில போய் அண்ணன் தாங்கன்னு கேட்டா தெரிய மாட்டேங்குது, சோறு தாங்கன்னு சொன்னா அப்புறம் கொஞ்சமா தெரியுது. இந்த நிலையில தான் நம்ம தமிழ் போயிட்டு இருக்கு. ஆனா கொஞ்சம் தமிழர்கள், நம்ம போல கொஞ்சம் தமிழர்கள் இந்த தமிழுக்காக தன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக அடகு வைக்கிறோம். ஏன்னா இங்க இருக்கிற ஒவ்வொரு தமிழர்களுக்கும் பல்வேறு சிரமங்கள் இருக்கு, பொருளாதார சிரமங்கள் இருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு வரணுமா இருந்தா கூட காசு வேணும், உண்டுங்களா? காசு வேணும். அந்த காசை விரயம் பண்ணி தான் நேரத்தை ஒதுக்கி காசை விரயம் பண்ணி நம்ம தமிழுக்காக நாம வந்திருக்கிறோம். எப்படி தேனி போல தேடி வந்திருக்கிறோம். உண்டுமா இல்லையா? உண்டு தானே? ஆக இந்த தமிழை வாழ வைப்பதற்காக தான் நாம எல்லாரும் வந்திருக்கிறோம். ஆனா வாழ வைக்க வந்திருக்க நாம கூட நம்ம தமிழர்களை பார்த்தால் தமிழில் பேசுவதில்லை, ஐயப்படுறோம். பேசினா தப்பா போயிடுமான்னு ஒரு ஒரு ஐயம், ஆங்கிலம் கலக்காம பேசினா நம்மளை மதிக்க மாட்டாங்களான்னு இனி ஒரு ஐயம். ரெண்டு ஐயம் அவங்ககிட்ட இருக்குது. இந்த ரெண்டு ஐயம் இது போயிடுச்சுன்னா நம்ம தமிழ் மலர்ந்துரும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுல உங்களுக்கு கருத்துல மாற்று கருத்து இருக்கா? நம்ம தமிழ் பேச முடியும் என்ற தமிழ் தான். ஏன்னா நம்ம ஒரு சின்ன செய்தி சொல்றேங்க, இந்த ஆங்கிலம் என்றைக்கு வந்துச்சு? இந்த மொழி வந்து கலப்பு இன்றைக்கு நேற்றைக்கு வந்த கலப்பல்ல. இந்த மொழி கலப்பு இன்றைக்கு நேற்றைக்கு வந்த கலப்பல்ல. சங்க காலங்களிலேயே படையெடுப்புகள், பல்வேறு படையெடுப்புகள், அது அதுபோக வடமொழி மக்களின் வரவு, இந்த மொழி அதுல சிதையுது. தொல்காப்பியரே சொல்றாரு, என்ன சொல்றாரு? நீங்க வந்து எழுதும் பொழுது பேசும் பொழுது வடமொழியில் ஒரு செய்தி வந்துச்சுன்னா அதுக்கு ஏத்தாப்புல அது தமிழ்ல இணையான எழுத்துக்களை ஒலிக்கும்படி அந்த சொற்களை பயன்படுத்துங்க, அதான் திருச்சொற்கள்ங்கிறார். சரிங்களா? உண்டுதானே ஐயா? அப்ப அவரும் அந்த கவலையை அவர் தெரிவிச்சிருக்கிறார். பாரதியார் போலப்பட்டவங்க, பாரதிதாசன் போலப்பட்டவங்க கவலையை தான் சொன்னாங்களே தவிர அழிச்சிடக்கூடாது, கவலையை தான் சொன்னாங்க. அந்த கவலை தான் இன்றைக்கு ஐயா வச்சிருக்க அனைத்து இந்திய தமிழ்ச்சங்கமாக இருந்தாலும் சரி, நம்ம பொற்கை ஐயா வச்சிருக்கிற சங்க கவிதா மண்டலம் ஐயா இருந்தாலும், சங்க பலகையா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளும் இந்த தமிழை வாழ வைப்பதற்காக தான் எங்க கவிச்சித்தர் ஐயா சொல்லுவாரு, எப்ப எல்லாம் தமிழுக்கு அநீதி விளைக்குதோ அப்ப எல்லாம் இறைவன் நமக்கு என்ன அவங்க தேவின்னு சொல்லுவார், அம்மான்னு சொல்லுவார். அம்மா வந்து அங்கங்கேயே எங்கெல்லாம் தமிழ் மக் பிள்ளைகளை பிறக்க வச்சிருவாங்க, ஒரு கூட்டம் அவங்க சேர்ந்து இந்த தமிழுக்காக தன்னை நிலைநிறுத்தி இந்த தமிழை காப்பாற்றுவாங்கன்னு ஐயா சொல்லுவாங்க. உண்மைதானே ஐயா? ஆக இந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த தமிழ் எப்படிப்பட்டது அதான் நம்ம சிந்திக்கணும். அந்த தமிழ் எப்படிப்பட்டது? இந்த தமிழ்ல நம்மளால பேச முடியுமா முடியாதுன்னு கேட்டா உறுதியாக பேச முடியும், எளிமையாக பேச முடியும். நாம முயற்சிக்கலைங்கிறதா யதார்த்த உண்மை. வயிற்றுல இருக்க குழந்தை, வயிற்றுல இருக்க குழந்தை வந்து அது உள்ள இருந்துட்டே நம்ம அந்த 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 தாயானவள் வயிறை தடவி கொடுத்து தன்னுடைய பிள்ளைகிட்ட பேசுவா, என்னைக்கு கண்ணா உன்னை நான் பாப்பப்பா. அந்த பிள்ளை கேட்டு கேட்டுதான் ஆரோக்கியமா வளருது. உண்டு தானே? ஒரு வலுவான பிள்ளையா நல்ல பிள்ளையா வளருது, சரிதானே? அந்த பிள்ளை என்ன வருது, பிறந்த பிறகு மாறு தழுவி அமுது ஊட்டும் பொழுது கூட அழகா தாலாட்டு பாடி, ஆங்கிலம் கற்றிருந்தாலும் தமிழில் தான் தாலாட்டு பாடுவாங்களே தவிர ஆங்கிலத்தில் தாலாட்ட மாட்டாங்க. புரிஞ்சிக்க வேண்டிய செய்தி. அப்ப அந்த ஆங்கில தமிழ்ங்கிறது அந்த அமுதோட பாலுங்கிற அமுதோட அந்த பிள்ளைக்கு ஒவ்வொரு அணுவுலையும் ஏறும். சரிங்களா? அப்போ தமிழ் வந்து அந்த பிள்ளை பேசணும் வளர்ந்து வரும் பொழுது கல்வி சூழல்னாலையும் பிற சூழல்னாலையும் தன்னுடைய நிலை அப்படியே தவற விடுது. அந்த தவற விட பிள்ளை ஒரு அடிபட்டுட்டாலோ விழுந்துட்டாலோ அம்மானு தான் கூப்பிடுதே தவிர ஐயா ஐயோன்னு தான் சொல்லுதே தவிர ஆங்கிலத்துல கத்த மாட்டேங்குது. உணர்வு அதுக்குள்ளதான் இருக்கு. இந்த தமிழ் எப்படிப்பட்ட தமிழ்? இது இந்த மொழியானது முதல்ல தோன்றிய மொழி நமக்கு தெரியுது. இந்த மொழி முதல்ல தோன்றினால் நம்ம இறைவன் நம்புறோம், பகுத்தறிவு சிந்தனை இயற்கைன்னு சொல்றாங்க. எதுவாக இருந்தாலும் இறைவன் நம்ம ஒரு பகுத்து ஆன்மீக தமிழ் தானே இந்த தமிழை மலர வைத்திருக்கு. அது இல்லைன்னு யாரும் மறுப்பதற்கு இல்லை இல்ல. ஆக இந்த ஆன்மீக தமிழை நம்ம அப்படி நம்புனேன்னா சங்க புலவர்களே முதல் புலவர்கள் சிவபெருமான் தானே. அந்த சிவபெருமானே நக்கீரன்ட்ட மதுரையில தான் விளையாடி இருக்கிறாரு. நீங்க இல்லைன்னு சொல்லுவீங்களா? அதே போல ஔவையிட்ட யாரு? நம்ம ஔவை ஔவை வந்து முருகப்பெருமான்ட்ட போறாங்க. சுட்ட பழம் வேணுமா சுடா பழம் வேணுமா நம்ம முருகனும் ஔவை கூட விளையாடுறாரு. தமிழுக்கு வேண்டி தானே விளையாடுறாரு, வேற யாருக்கு வேண்டி விளையாடுறாரு? எத்தனையோ கால சூழல்களால வந்து இந்த தமிழ் இத்தனை நாள் நிலைச்சு நிக்குது. தமிழ் பிறந்த பிறகு பிறந்த எத்தனையோ மொழிகள் மண்ணோடு மண்ணு இன்றைக்கு மக்கள் மேலே இல்லாம மக்கி போயிருக்கு. மாற்று கருத்துல இல்ல.
சூழல்கள் சில வேளைகளில் தவறாக கொண்டு சென்றாலும் மொழி தன்னை அதனுடைய நிலையில் நிறுத்திக் கொள்கிறது. அபிராமி பட்டரை பாருங்க, தமிழால பாடிதானங்க. அந்த அமாவாசைக்கு என்னைக்கும் பௌர்ணமியை வர வச்சிருக்கிறாரு. அந்த அபிராமி அந்தாயை வச்சுதான் நம்ம நம்ம தேவிகளை எல்லாம் வணங்குறோம், கொற்றவையை வணங்குறோம், உண்டுமா இல்லையா? இன்றைக்கு கோயில்கள்ல போனா தமிழ்ல மந்திரத்தை சொல்ல கேட்டா கூட அடிக்க வந்துடுறாங்க. இன்னைக்கு நம்ம அவைகளை கூட அந்த அந்த பூசை செய்வாங்களே அவங்களை வந்து சிறப்பிக்கிறோம். எதுக்கு? நம்ம தமிழ்ல எவ்வளவோ மந்திரங்கள், எவ்வளவோ சொற்கள் இருக்கு. தேவாரம், திருவாசகம் இருக்கு, ஆழ்வாருடைய பதியங்கள் இருக்கு. இதை எதையும் பயன்படுத்தாமல் அவர்கள் நமக்கு பிடிக்காத இறைவனுக்கு, ஏன்னா தமிழ் கடவுள் சொல்லப்பட்ட எந்த கடவுளுக்கும், தமிழ் கடவுளுக்கே தமிழ்ல மந்திரம் இல்ல, தமிழ்ல நம்ம வந்து செய்யல. அப்ப இறைவனுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாத ஏதோ ஒரு செய்தியை நம்மகிட்ட திணிக்கும் நிலையில் வந்து நம்ம தமிழை சிதைக்கின்றார்கள். நம்ம இறையின் மேல நம்பிக்கையில அதை கேட்டுட்டு இருக்கிறோம். ஒரு செய்தியை நீங்க அர்ச்சிக்கணும்.